தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளை சந்திக்க துணிகிற போது நமக்குள்ளே இருந்து நமக்கு தடையாக இருப்பது எதுவென்றால் அச்சம். இந்த பயம் என்கிற உணர்ச்சி உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என்று சொல்வார்களே, அதை போல நமக்குள்ளே இருந்து எழுந்து நம்மையே அசைய விடாமல் அமரச் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேராற்றலாக, ஒரு அரக்கனைப் போல நமக்கு எதிரிலே வந்து நின்று நம்மை செயல்படாமல் தடுத்து விடுகிறது. ஆகையினால் இப்போது பயம் என்கிற ஒன்றை பற்றி கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம் என்று எண்ணுகிறேன். பயம் என்பது மனிதனிடத்தில் அவன் தோன்றிய காலத்திலே இருந்து தொடரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பயம் என்றால் என்ன? நம்மிடத்திலே இருக்கிற உயிர் உட்பட நம்முடைய உடைமைகளில் ஏதேனும் ஒன்று நம்மை விட்டு போய்விடுமோ என்கிற அந்த எண்ணம் இருக்கிறதே, அதுதான் பயம். பயத்தை பற்றி நாம் எந்த அளவுக்கு தெரிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு வெற்றியை நாம் நெருங்க தொடங்கி விடுகிறோம் என்று அர்த்தம். பயத்தை தெரிந்து கொள்ளுகிற அந்த நேரத்தில் அது என்னவெல்லாம் நமக்கு எதிராக கேடு செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது என்பதை எண்ணி பார்த்தால் நம்முடைய உடல் நலன் கெட்டுப்போகிறது, நம்முடைய மனநலம் கெட்டுப்போகிறது, நம்முடைய உணர்வுகள் கெட்டுப்போகிறது, நமக்குள்ளே இருந்து வெறுப்பு வெளிப்படுகிறது, பிறரை பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்குள்ளே குற்ற உணர்ச்சி தோன்றிவிடுகிறது. நாம் பிறரோடு கலந்து இருக்காமல் தனிமையை விரும்பத் தொடங்குகிறோம். எல்லாவற்றையும் சேர்த்து சொல்வதாக இருந்தால் நம்முடைய ஆளுமை துகள் துகளாக உடைந்து சிதறி போகிறது. இந்த பயம் என்கிற உணர்வு நம்மிடத்திலே தோன்றுகிற அந்த சூழலை எண்ணி பார்க்கிற போது இரண்டு விதமாக நாம் இதை புரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே மறைவாக இருக்கிற ஒன்றுதான் நம் மீது பய உணர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் பேய் பற்றிய எண்ணங்கள். ஒருவேளை பேய் நம்மிடத்திலே வந்து முழுமையாக கண்ணுக்கு தெரிந்து நம்மிடத்திலே பேசத் தொடங்குகிறது என்றால் அது கண்ணுக்கு தெரியாத போது இருந்த பயம் நம்மை விட்டு விலகி போய் காலப்போக்கில் அதோடு நாம் நட்பு பாராட்டக்கூட தொடங்கி விடுவோம். சுருங்கச் சொல்லுவதாக இருந்தால், கண்ணுக்கு தெரியாதது நம்மை மிரட்டுகிறது, விரட்டுகிறது. புதிய மனிதர்களை சந்திக்கிற போது அச்சம் நம்மிடத்திலே வந்து எட்டி பார்க்கிறது. புதிய பொறுப்புகளை ஏற்று சொல் ஏற்றுக்கொள்ள சொல்லுகிற போது நமக்குள்ளே அச்சம் விழிப்படைகிறது. இந்த பயத்தினுடைய தன்மையை பற்றி எண்ணி பார்க்கிற போது இரண்டு விதமாக நம்முடைய மன அமைப்பை கொண்டு எண்ணி பார்க்கலாம். நம்முடைய மனத்தை பற்றி உளவியல் அறிஞர்கள் இரண்டு விதமாக அதை பகுத்திருக்கிறார்கள். ஒன்று வெளிமனம், இன்னொன்று ஆழ்மனம். வெளிமனத்து பயம் நம்முடைய புலன் சார்ந்த ஒன்றாக இருக்கிறது. உதாரணமாக பாம்பை பார்க்கிறோம் என்றால் கண் நமக்கு அந்த பொருளை காட்டி கொடுக்கிறது. சட்டென்று பயம் வந்து நம்ம இடத்துல ஒட்டி கொள்ளுகிறது. மிகப்பெரிய ஓசை, இடி ஓசையைப் போல ஒன்றை கேட்கிறோம் என்றால் உடனடியாக நமக்குள்ளே அச்சம் வந்து ஒட்டி கொண்டு நம்மை ஆட்டி படைக்கிறது. இது புலன் சார்ந்து நமக்கு வருகிற வெளிமனத்து தாக்குதல் அச்சத்தை தூண்டுகிறது. ஆழ்மனத்தை பொறுத்தவரையில் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே ஒளிந்திருந்து கண்ணுக்கு தெரியாமல் நம்மை ஆட்டி படைக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டம் இருக்கிறதே, அதுதான் மிக மிக ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய ஆழ்மனம் நமக்கு அச்சத்தை ஊட்டுகிற போது நாம் சாதாரண நடவடிக்கைகளில் இருந்து ஒதுங்கி இருக்கிறோம். விளக்கி சொல்ல முடியாத பய உணர்ச்சி நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளுகிறது. விளக்கம் சொல்ல முடியாத மன இறுக்கம் நமக்குள்ளே வந்து விடுகிறது. இதைவிட மிக முக்கியமானது போலியான நோய் அடையாளங்கள், அறிகுறிகள் நமக்குள்ளே தோன்றிவிடுகிறது. இந்த ஆழ்மனத்து பயங்களை எப்படி சொல்ல வேண்டும் என்றால், மாறு வேடம் இட்டு வருகிற பயங்கள் என்று இதை சொல்லலாம். ஏனென்றால் நாம் கண்ணால் அதை பார்க்க முடியாது, நமக்குள்ளே ஒளிந்திருந்து நம்மை அது ஆட்டி படைக்க தொடங்குகிறது. சரி, பயத்திலே இருந்து விடுபடுவதற்கு என்ன வழி? எதை கண்டு நாம் பயப்படுகிறோமோ அதை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும். நம்முடைய மனத்தினுடைய அமைப்பு புதியதை கண்டு எப்போதும் பயப்படும். அதுவே பழகிவிட்டது என்று சொன்னால் பயத்திலே இருந்து நாம் முழுமையாக விலகி விடுவோம். எடுத்துக்காட்டாக நீச்சல் கலையை பற்றி சொல்லலாம். முதன் முதலில் நீச்சல் கற்றுக்கொள்ளுகிற போது நமக்கு ஏற்படுகிற பயம், தொடர்ந்து தண்ணீரிலே நாம் இருந்து விளையாடுகிற போது, அந்த கலையை கற்றுக்கொள்ளுகிற போது அச்சம் நம்மை விட்டு நீங்கி விடுவதை பார்க்க முடியும்.
அடுத்து, பயத்தை கண்டு சிரியுங்கள். என்ன வியப்பாக இருக்கிறதே, பயத்தை கண்டு சிரிப்பது? ஆம், பயத்துக்கு பிடிக்காத ஒரு ஓசை உண்டென்றால் அது சிரிப்பொலிதான். பயமே பயந்து நம்மை கண்டு ஓட வேண்டும் என்றால் சிரிக்க வேண்டும் என்று உளவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார். பயத்தை கண்டு சிரிக்க வேண்டும். வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல் என்று சொல்லுகிறார். துன்பம் வருகிற போது அந்த துன்பத்தை பார்த்து சிரியுங்கள், அதனை புறமுதுகிட்டு ஓடச் செய்யக்கூடிய ஒரு மகத்தான ஆற்றல் எதுவென்றால் சிரிப்பதுதான் என்று சொல்லுகிறார். நாம் பயப்படுகிற பல உண்மையில் நமக்கு நடப்பதே இல்லை. நாம் எத்தனையோ பயங்களை உள்ளத்திலே வைத்திருக்கிறோம். உண்மை என்னவென்றால் அவைகள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் நடப்பதே இல்லை. திருவள்ளுவர் இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், அச்சமே கீழ்களது ஆச்சாரம். ஆச்சாரம் என்றால் ஒழுக்கம். பயம் யாருக்கு வந்து சேருகிறதோ அவர்கள் அவர்களுடைய இயல்பு தன்மையை இழந்து, அதைதான் ஒழுக்கம் என்று சொல்கிறார், இயல்பு தன்மையை இழந்து விடுவார். அன்பு நண்பர்களே, இனி பயத்தையே பயமுறுத்துவோம், பயமின்றி தொடர்ந்து வெற்றி பெறுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பயமின்றி ஜெயத்தோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.